இது வந்து மிளகு செடி. பண்ருட்டி பக்கத்தில் மாளிகைப்பட்டில் தான் மிளகு பயிர் வச்சுட்ருக்கோம். இது கிட்டத்தட்ட நாங்கள் 30 வருஷமாக பயிர் வச்சிட்ருக்கோம். மலை ஏரியாவில் தான் கிளம்புங்கிறது கிடையாது, எல்லா ஏரியாவிலும் கிளம்புவோம். இதை நாங்கள் பராமரிப்பு பண்ணி நல்லா மாசில் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ வந்து மலை ஏரியா மிளகை விட எங்கள் மிளகு 10 ரூபா கூட்டி எடுக்கிறாங்க மளிகை கடையில் கொடுத்தாலும்.
காரம் எப்படியா இருக்கு?
இது காரம் அதிகமாக இருக்குது, நல்ல காரம் இருக்குது. அவங்களத விட மளிகை கடைக்காரங்க சொந்த யூஸுக்கு எங்ககிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த மிளகை விட்டுட்டு இந்த மிளகை அவங்க சொந்த யூஸுக்கு வாங்கிக்கிறாங்க. இதை நாங்கள் 30 வருஷமாக கிட்டத்தட்ட பயிர் வச்சுட்ருக்கோம். தென்னை மரத்தில் ஏற்றிருக்கோம், பலா மரத்தில் ஏற்றிருக்கோம், தேக்கு மரத்தில் ஏற்றிருக்கோம். நல்ல மாசல் வருது, நல்லா பண்ணி தண்ணி வந்து மரத்துக்கு பலா மரத்துக்கு பாச தண்ணியோட சரி தான்.
இதுக்கு தண்ணி எப்படியா பாசுவீங்க? ஆ.
இதுக்குன்னு தண்ணியோ உரமோ வேறு எதுவும் நாங்கள் எதுவும் செலவு பண்ணல. ஆனால் மரத்தில் ஏற்றிக்குது, அவ்வளோதான்.
உங்கள் வீட்டு யூஸ்க்கும் யூஸ் பண்ணுவீங்க, சேலும் பண்ணுவீங்க.
ஆ ஆமாம், எங்கள் யூஸுக்கு ஒரு 3 கிலோ 4 கிலோ எங்களுக்கு யூஸ் வச்சுப்போம், மீதி அப்புறம் கொடுத்துருவோம்.
இது எப்படியா காய்ப்பு? அது எப்படி வருஷத்துக்கு ஒரு தடையா இல்லை ரெண்டு தடையா?
வருஷத்துக்கு ஒரு தடவை தான், வருஷத்துக்கு ஒரு தடவை தான்.
ஒரே தடவை
கிட்டத்தட்ட இது வந்து 4 மாதம் 5 மாதம் ஆகுது முத்துறதுக்கு.
மிச்சம்.
ஆமாம், அப்படியே வந்து காய் முடிஞ்ச உடனே மறுபடியும் முக்கு வைக்க ஆரம்பிச்சிடும்.
இதுக்கு செலவு ஏதாவது இருக்குமாங்க?
செலவுலாம் இது எதுவும் கிடையாது, பறிக்கிறது தான் செலவு.
பறிக்கிறது.
ஆள் ஏறி பறிக்கிறது தான் ரொம்ப சிரமம்.
ஓ, இது மரத்து மேலே ஏறிச்சுன்றதால மேலே ஏறி பறிக்கணும் இல்லையா?
மேலே ஏறி வந்து ஏணி வச்சு பறிக்கணும், அதுதான் ஒரு சிரமம்.
இது மரத்துல இது காஞ்சிருமா இல்லை பறித்து வச்சு நம்ம காய வைக்கணும்?
இது அப்படியே கொலையாக விழும், அதெல்லாம் பொறிச்சு எடுக்க முடியாது.
இப்போ வச்சிருக்கீங்களே இதே சைஸாக இது இன்னும் பெருசாக வரும்?
இதை விட இன்னும் சைஸ் நீளம் வரும், இன்னும் நீளம் வரும், இன்னும் 2 பங்கு நீளம் வரும், இன்னும் அதிகமாக பிடிக்கும்.
இன்னும் பெருசாக வரும்.
இது ரகம் என்னங்க ஐயா?
ரகம் நிறையா இருக்குது. மிளகு ரகம் தான் இது நமக்கு என்ன தெரியல. இப்போ நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போய் இடத்த இருந்தது நடுக்க போய் எங்கெங்கே கிடைக்குதோ இடத்தா இருந்தால் இடத்த வந்து வச்சு தான் இது.
அப்படியே தோட்டத்தில் போட்டுவிட்டு வளர்ந்துருது.
ஆமாம்,
இப்போ இதுல இருந்து கட் பண்ணி எடுத்து போயினா வளரும்.
வளரும். இப்போ இது அப்படியே வேறு தான். இந்த இதாக இருக்குது பாருங்கள், இந்த கொடி பூரா வேறு தான். அப்படியே அப்படியே இப்போ சக்கரவள்ளி செடி இருக்குல்ல, அதே மாதிரி அப்படியே கணு கணு வேறு விழுந்து போச்சு.
ஆமாம். ஓ, கீழே அந்த இது வெத்தலைலாம் வளரும் அந்த மாதிரி.
ஆமாம், அதே தான். நம்ம எடுத்து போய் அப்படியே கட் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆ.
நல்லா கீழே இருந்து மேலே வரைக்கும் நல்லாவே காயாக இருக்கும்.
இருக்கிற இடத்துல வச்சா வளருமாயா?
வெயில் தான் அதிகமாக இருந்தால் தான் காய்ப்பு கனமாக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், நிழல் இருந்ததுனாக்கா இதை விட வெயிலில் தான் கனமாக இருக்கும்.
சரி.
வெயில் பட்டால் காய்ப்பு அதிகம், நிழல் இருந்தாக்கா காய்ப்பு கம்மி.
ஆ, ஓகேங்க.
அதான் மிளகுடைய தன்மை.